அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இறந்தவர்கள் நீ என்னுடன் வந்துவிடு, மேலே வந்துவிடு, நான் உன்னை கூட்டிச் செல்கிறேன் அப்படின்லாம் வந்து கனவுல சொல்கிறாங்களே, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இவர்களுக்கு எந்த மாதிரியான ஆன்மீகம் போதிக்கப்பட்டிருக்குன்னா, இறந்தவர்கள் வந்து கனவுல நீ என் கூட வந்துரு வா அப்படின்லாம் அழைச்சா ஏதோ நமக்கு மரணம் நிகழப்போகிறது, இல்லைன்னா அவங்க வந்து நம்மளை நம்மளை மரணமடைய செய்து நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவாங்க மேலே அப்படிங்கிற ஒரு பயம் இங்கே போதிக்கப்பட்டிருக்கிறது. சில சமயத்தில் அப்படி கனவுல சொல்லி தாத்தா இறந்துருப்பார், தாத்தா வந்து க பாட்டியோட கனவுல சொல்லியிருப்பார், இன்னும் நீ மே என் கூட வந்துரு அப்படின்னு. பாட்டியும் ஒரு மூணு மாதத்தில் இறந்துருப்பாங்க. இது என்ன ஆகும்னா, தாத்தா அப்போவே கூப்பிட்டாரு, அதனால தான் பாட்டி இறந்துட்டாங்க, தாத்தாவை வந்து பாட்டியை கூட்டிகிட்டு போயிட்டார், அழைச்சிட்டு போயிட்டாரு அப்படின்னு. அது வரைக்கும் பிரச்சனை இல்லை, ஏன்னா பாட்டி வயசானவங்க. இதுவே ஒரு இருபத்தஞ்சி வயசு பொண்ணு பேத்தி கனவுல வந்து தாத்தா அப்படி சொல்லியிருந்தாருன்னா அது பெரிய பிரச்சனை இப்போ ஒரு வீட்டில். உடனே இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குதா, அது இருக்குதா, அந்த பூஜை இருக்குதா, மந்திரம் இருக்குதான்னு சொல்லிட்டு அதில் மக்கள் குழம்பி தவிப்பார்கள். ஏன்னா ஆன்மீகம் இங்கே அப்படி தான் போதிக்கப்படுது. அதாவதுங்க, கனவில் ஒருத்தர் வந்து நீ என்னுடன் வா அப்படின்னு அழைத்தாலோ, மேலே வா அப்படின்னு சொன்னாலோ, நீ என் கூட வந்துரு அப்படின்னு சொன்னாலோ, உடனடியாக அது மரணம்தான் என நீங்கள் முடிவு செய்யக்கூடாது. அது அவர் சில வேறு விஷயங்களை உங்களுக்கு புரிய வைக்க முயற்சி செய்திருக்கலாம். அதில் ஒரு உதாரணம் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறேன். அதாவது நீங்கள் ஒரு மனுஷனாக இருக்கிறீங்க, உங்களுடைய அன்புக்குரியவர் தாத்தான்னு வச்சுக்குவோம், அவர் உயிரோடு இருக்கிறாரு. இப்போது உங்களுடைய அலைவரிசைக்கும் தாத்தாவோட அலைவரிசைக்கும் ஒரு ஒருங்கிணைவு இருக்கும். ஒரு மனிதனுக்கும் மனிதனுக்கும் உண்டான அலைவரிசை அப்படிங்கிற அதில் ஒற்றுமை இருக்கும். இப்போது இறந்ததுக்கு பிறகு தாத்தா உடல் இல்லை அப்படிங்கும்போது அவர் உடம்புக்குள் இருந்த அந்த ஆத்ம சக்தியானது வந்து இப்போது அதனுடைய அலைவரிசையை பல மடங்கு உயர்த்தி இருக்கும். ஏன்னா அது உடம்புக்கு ஏற்றவாறு அதனுடைய அலைவரிசையை வெகுவாக குறைத்திருந்தது. ஒரு ஆத்மலோகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாவிற்கும் நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய ஆத்மசக்திக்கும் என்ன வித்தியாசம்னா தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் அலைவரிசையில் வித்தியாசம் உண்டு. அந்த அளவுக்கு அவங்க உயர்ந்த அலைவரிசையில் இருப்பாங்க. அப்போது இறந்ததுக்கு பிறகு உங்களுக்கும் உங்களுடைய தாத்தா அன்புக்குரியவர் இறந்தவங்களுக்கும் அலைவரிசையில் வெகுவாக வித்தியாசம் இருக்கும். அதனால தான் வந்து அவர்கள் உடலில் இல்லாமல் போனாலும் உருவமற்ற ஆத்மசக்தியாக இருந்து நமக்கு அவர்கள் வழிகாட்ட முடியும். அந்த வழிகாட்டத்தில் ஏன் மனுஷங்க புரிஞ்சிக்க முடியறதில்ல நிறைய பேர்னு சொன்னால், அதற்குரிய அலைவரிசையில் உங்களுடைய மனம் இப்போது இல்லை. இப்போது சில சமயத்தில் அன்புக்குரியவர்கள் வந்து உங்களை என்கரேஜ் பண்ணுவாங்க, நீங்கள் எப்படி தயாராக வேண்டும் அவருடைய அலைவரிசையை புரிந்து கொள்வதற்கு, அவர்களுடைய இறை வழிகாட்டுதலை புரிந்து கொள்வதற்குன்னு. அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, நீ மேலே வா, என்னுடன் வா அப்படின்னு. இது என்ன குறிக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நைட் நீங்கள் தூங்க போகிறீங்க, மனுஷனாக முழிச்சிருக்கும் போது நான் அப்படின்ற உணர்வில் மனுஷனாக இருக்கிறீங்க. தூங்குனதுக்கப்புறம் அந்த நானுன்ற உணர்வு மறந்துடுவீங்க இல்லையா? உங்களுக்கு சுயநினைவு இருக்காது. ஆனால் நான் அப்படிங்கிற அந்த தன்னுணர்வு, கான்ஷியஸ்னஸ், அது எப்போதும் விழித்தே இருக்கும். தூங்கும்போது மறுபடியும் நீங்கள் விழித்தெழுகிறீர்கள், அது உங்களுக்கு ஞாபகத்துக்கு இருக்கிறதில்ல. விழித்தெழுந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஆத்ம சஞ்சாரங்களை நீங்கள் செய்கின்றீர்கள். நிறைய இடத்துக்கு போகிறீங்க, நிறைய பிளேன்ஸ் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸில் நீங்கள் சஞ்சாரம் பண்ணுறீங்க. அதில் நீங்கள் அடிக்கடி போகக்கூடிய இடம் கனவு தளம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஸ்ட்ரல் பிளேன். இதில் தான் வந்து உங்களுடைய அன்புக்குரியவர்களை நீங்கள் சந்திக்கிறீர்கள், நிறைய வாட்டி சந்திக்கிறீங்க. அவர்களோடு சஞ்சாரங்கள்லாம் வெவ்வேறு ப-, பரிமாணங்களுக்கு நீங்கள் செய்கிறீங்க. அப்படிங்கும்போது மேலே வா அப்படின்னு அவர் சொல்லக்கூடியது என்னன்னு சொன்னால், கனவில் நீயும் நானும் தொடர்பில் தான் உள்ளோம் அப்படின்றத ஒரு சிம்பாலிக்காக உணர்த்துறார், ஒரு குறியீடாக உணர்த்துறார். மேலே வா அப்படின்னா செத்து போய் மேலே வா அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நீ தூங்குனதுக்கு பிறகு நீ மேலே வர்ற இல்லை, அப்போ நீயும் நானும் சேர்ந்து தான் உள்ளோம் என்பதை அவர் ஞாபகப்படுத்துகிறார். ஏன்னா அந்த சஞ்சாரங்களையெல்லாம் பண்ணிட்டு வந்து நீங்கள் மறுபடியும் உங்களோட தன்னுணர்வு உடம்புக்கு வரும்போது காலையில் தூங்கி எந்திரிச்சா அந்த ஃப்ரெஷ்ஷாக பாடி மட்டும் இருக்கும். உங்களுக்கு என்ன நடந்தது இதுக்கு அந்த தூக்கத்தில் கனவில் அப்படின்ற அந்த சஞ்சாரங்களை என்ன செஞ்சீங்கன்றது உங்களுக்கு ஞாபகம் வராது. சில சமயங்களில் சில நாட்களில் உங்களுக்கு ஞாபகம் வரும், எங்கள் நான் இந்த கனவு கண்டேன் அந்த கனவு கண்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் தினமும் உங்களுக்கு ஒரு கனவு வாழ்க்கை என்பது நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அதை உணர்த்துவதற்காக மேலே வா அப்படின்னு சொல்கிறாருன்னா உங்களுடைய அலைவரிசையை நீங்கள் உயர்த்துங்கள் அப்படின்றது ஒரு குறியீடு. ஏன்னா அலைவரிசையில் நீங்கள் உயர்த்தும் போது ஒரு உற்சாகமான ஒரு மனநிலையில் இருந்தீங்கன்னாலே உங்களோட அலைவரிசை உயரும். அந்த அலைவரிசை உயரும் போது என்னென்னா, நீங்கள் தூங்கி எந்திரிக்கும் போது உங்களுடைய கனவுகள் என்பதை நீங்கள் ரீட்டைன் பண்ண முடியும், ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள முடியும். இந்த கனவுல என்னென்ன நடந்தது, என்னென்ன சஞ்சாரங்களை செய்தீர்கள் அப்படின்றது தெள்ள தெளிவாகவும் கனவுகளும் ஒன்றும் ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய அன்புக்குரியவர்களை நிறைய முறை நீங்கள் சந்தித்தீர்கள், அந்த சஞ்சாரங்களை செய்தீர்கள் அப்படின்றத நீங்கள் உணர்ந்தும் கொள்ளலாம். அப்போது நானும் என்னுடைய அன்புக்குரியவரும் கனவுன்ற தளத்தில் ஒன்றாக உள்ளோம், ஒருங்கிணைவில் உள்ளோம், ஒற்றுமையுடன் தான் அந்த தளத்தில் நாங்கள் இருக்கோம், அங்கே பிரியலை அப்படின்ற புரிதலுக்கு வரும். அப்போது மேலே வா அப்படின்னு சொன்னால் நீ உன்னுடைய தன்னுணர்வுன்றது அந்த கனவுக்கு வரும் பொழுது நீயும் நானும் சேர்ந்து தான் உள்ளோம் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய் அப்படின்றதனுடைய குறிப்பு அது. மேலே வேணா செத்து போயிடு, இல்லைன்னா நான் உன்னை சாகடிச்சிருவேன், உன் உயிரை கொண்டு போயிடுவேன், உன்னோட அனுமதி இல்லாமல் நான் சாகடிச்சிருவேன் அப்படின்றது அர்த்தம் இல்லை. உங்கள் ஆன்மாவிற்கு தெரியாமல் உங்களோட உயிர் பிரியாது. உங்களுடைய பிறப்பின் நோக்கம் என்னவோ அந்த நிர்ணயம் முடியாமல் உங்களுடைய உயிர் பிரியாது. அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் நீங்கள் மரணத்திற்குண்டான அலைவரிசையில் இருந்தீங்கன்னா தான் மரணம் என்பது நிகழும். அதுக்கு உங்கள் ஆத்மாவோட பர்மிஷன் தேவை. உங்கள் தாத்தாவாக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் மனிதனாக எந்த எவ்வளவு நாள் வாழணும்னு உங்களோட ஆன்மா விருப்பப்படுதோ அதுவரையும் வாழ்ந்து கொண்டு தான் இருப்பீர்கள். உங்களுடைய உயிரை யாரும் எடுக்க முடியாது. அப்போது அவர் மேலே வா, என்னுடன் வா, நான் அழைத்து செல்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்களும் அவரும் பண்ணுற ஆஸ்ட்ரல் ஜேர்னியை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா அதற்குரிய அலைவரிசையில் இருக்க வேண்டும் அப்படின்றத நீங்கள் மேலே உயருங்கள், உங்களுடைய அலைவரிசை உயர்த்துங்கள்ன்றத சூசகமாக அவர் சொல்கிறார். இதுதான் அதனுடைய அர்த்தம்.
சரி, இது மட்டும்தான் அர்த்தமா? அப்புறம் எப்படி பாட்டி இறந்து போனாங்க, தாத்தா வந்து கனவுல சொல்லி அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கும் ஒரு பாசிபிலிட்டி உண்டு. உன்னுடைய விதி நிர்ணயம் முடிய போகிறது, இனி வந்து பூமியில் எந்த நோக்கத்திற்காக வந்தியோ அந்த நோக்கம் நிறைவடை போகிறதுன்றதை வந்து சில சமயங்களில் நீங்கள் வந்து வயசானவங்களாக இருக்கீங்க, உங்கள் கணவர் வந்து இறந்துட்டார், இல்லைன்னா மனைவி இறந்துட்டாங்கன்னா அவர்கள் உங்களுக்கு ஞாபகப்படுத்துவதும் உண்டு. அப்படி ஞாபகப்படுத்துறது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். உதாரணத்துக்கு நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் சொத்தை பிரித்து கொடுக்காம அப்படியே வச்சுருக்கீங்கன்னா நீ மேலே வந்துடுன்னு சொன்னால் உங்களுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு பொறி தட்டலாம். என்ன, அப்போ ஒரு வேளை என்னோடய ஆயுசு முடிய போகுதா, சரி என்ன நான் செய்ய வேண்டிய கடமையெல்லாம் வந்து செஞ்சிடலாம், சொத்து எல்லாம் நம்ம எழுதி வச்சிடலாம் எல்லாத்துக்கும் குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிட்டிங்கன்னா அடுத்தது உங்களுக்கு மரணம் நிகழுதுன்னே வைங்க ஒரு மூணு மாதத்தில். அப்போது நீங்கள் ஒரு சாந்தி அடையாத நிலையில் இருக்க வேண்டிய ஒரு சா ஒரு சூழ்நிலை வராது. ஏன்னா குழந்தைங்கள்லாம் சொத்துக்கு அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு இதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக கூட அவங்க சொல்லியிருக்கலாம். அப்போது உங்களுடைய மரணம் வரப்போகின்றதுன்ற நிகழ்த்த சொல்லுகிறாங்கன்னா அவங்க உங்கள் உயிரை எடுக்கப் போவதாக அப்போதும் சொல்லவில்லை, உங்களுக்கு என்ன நிகழப்போகின்றது என்பதை உறுதிப்படுத்துகிறார்கள். ஒருவேளை வந்து உங்க நீங்கள் ரொம்ப வயசானவங்க, உங்களோட மனைவி இறந்துட்டாங்க, நீங்களும் உங்களோட மனைவியும் ரொம்ப ஒரு நல்ல அந்யோன்யமான ச தம்பதியராக இருந்தீங்க, உங்கள் உயிர் பிரிய போகிறது, அதற்கப்புறம் நாம் வந்து ஒற்றுமையுடன் தான் இருப்போம் அப்படின்றத உங்கள் மனதுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்கலாம். ஆனால் உறக்கும்போது உங்கள் நீங்கள் கனவில் சஞ்சாரம் செய்யும்போது இப்போதும் நேற்றைக்கும் முந்தா நேற்றைக்கு ஏதாவது எந்த நாளாக இருந்தாலும் சரி, அவர்களை நீங்கள் கனவு லோகத்தில் சந்திப்பதுன்றது வந்து சாத்தியமில்லாத ஒரு விஷயமே கிடையாது. அப்போது அந்த கனவில் வந்து நான் உன்னை அழைச்சி உங்கள்கிட்ட என்னை என் கூட கூட்டிகிட்டு போகிறேன்னா உங் நீங்கள் மரணம் உங்களுக்கு நிகழ காத்திருக்கிறதுன்னு அப்படி எடுத்துக்கூடாது பிளண்ட்டாக. நான் சொல்லக்கூடிய உங்களுடைய அலைவரிசை உயர்த்துங்கள்னு சொல்கிறேன், உற்சாகமாக இருங்கள்னு சொல்கிறேன். கனவுகள் ஞாபகத்துக்கு வரும். கனவுகள் ஞாபகத்துக்கு வரும்போது நிறைய விஷயங்கள் உங்களை பற்றியும் அந்த கனவு தளத்தில் உங்களுக்கும் உங்களுடைய அன்புக்குரியவர் பற்றியோ அல்லது மற்ற தெய்வங்களோடு நீங்கள் நடக்கின்ற அந்த உரையாடல்கள் என்பது, அந்த பரிவர்த்தனைகள் என்பது உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். அவ்வளோதான். இந்த மரணம் அப்படிங்கிறது எப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு கோடியில் ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ராபபிலிட்டி மாதிரி. இப்போ ஒரு லாட்ரி சீட்டு வாங்கிட்டீங்கன்னா ஒரு கோடி ரூபா விழுந்துருமா? பல லட்சம் லாட்ரி சீட்டுக்களில் ஒரு லாட்ரி சீட்டில் அந்த ஒரு கோடி ரூபாய்க்கு உண்டான ப்ரைஸ் விழும் இல்லையா? அப்போ லாட்ரி சீட்டுன்னு சொன்னாலே ஒரு கோடி ரூபா பரிசுன்னு சொல்ல முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான் இருக்குது. மா அவங்க வந்து மேலே வா, என் கூட வா அப்படின்னு சொல்லி என்னை அழைக்கிறாங்கன்னு சொன்னால், நீ இருந்தது போதும் வா அப்படின்லாம் சொல்கிறாங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் அப்படி எடுத்துக்காமல் சிம்பாலிக்காக தான் எடுத்துக்கணும், ஒரு குறியீடாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீயும் நானும் கனவுன்ற தளத்தில் சஞ்சரித்தபடி தான் உள்ளோம், சேர்ந்தபடி தான் உள்ளோம், பிரிவென்பது அங்கே இல்லை என்ற குறிப்பு. மரணம் நிகழ வேண்டும்னு அப்படியே அவர் சொன்னாலும் மரணம் நிகழக்கூடிய காலகட்டம் வந்தால் தான் மரணம் அடைவீர்கள். அதுக்கு உங்களுடைய ஆத்மாவின் அனுமதி தேவை. பயத்தை விட்டு விடுங்கள், சரிங்களா? இதில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குதா? இல்லை அது வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இதில் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக டைப் பண்ணுங்கள். உங்களோட பர்சனல் வாழ்க்கை சம்மந்தமான கேள்விகள், அதற்கு ஆலோசனைகள் வேண்டும், எங்கிட்ட என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ கேட்கணுன்னா நீங்கள் ஒரு பெய்ட் counseling புக் பண்ணிக்கலாம். counseling என்பது ஃபோன் மூலமாக. என் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ், ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. சின்ன ஒரு டூ மினிட்ஸ் வாய்ஸ் மெசேஜ்.
கால் செய்வதை தவிர்க்கவும். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மனமாற்றங்கள், நிறைய பாசிட்டிவ் டிரான்ஸ்ஃபர்மேஷன், பாசிட்டிவ் ஷிஃப்ட்ஸ் நடந்திருக்கு, நிறைய தெளிவு கிடைத்திருக்கின்றது, புரிதலுடன் உள்ளீர்கள். உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வதற்கு இது நிறைய ஹெல்ப் பண்ணுது என்னுடைய சேனல். மனது மிகவும் லேசாக ஆகிறது அப்படிங்கிறது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் என்னுடைய சேனல் என்பது வந்து வளர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். நான் எப்படி என்னுடைய மனமானது வந்து ஒரு தெளிவில் இருக்கின்றதோ, எனக்கு நன்மை நடந்ததோ அதுபோல் மற்ற மக்களுக்கும் நன்மை நடக்க வேண்டும், அதுக்கு நானே ஒரு சாட்சின்னு சொல்லி என்னுடைய சேனலுக்கு நீங்கள் கான்ட்ரிபியூட்டும் பண்ணலாம். மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர், இல்லைனா கீழே தெளிவின் வழிக்கு பக்கத்தில் thanks இல்லைன்னா ஒரு ஜாயின் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி கான்ட்ரிபியூட் பண்ணலாம். நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை, மாற்றத்திலிருந்தே தரலாம், உங்களுடைய தெளிவிலிருந்தே தரலாம். அந்த மாற்றத்திலிருந்து வருவது தான் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. ஒரு முழு நேர ஆன்மீகவாதியாக என்னை தரம் உயர்த்தி கொள்வதற்குண்டான அடிப்படை தகுதி உங்களுடைய மாற்றம். மாற்றத்திலிருந்து வராத ஒரு பொருள் அப்படிங்கிறது வந்து, அல்லது உங்களுடைய திருப்தியிலிருந்து, மனத்தெளிவிலிருந்து, அந்த மனத்தெளிவிலிருந்து வராத பொருள் என்பது வந்து எனக்கு நன்மை பயக்காது. அதனால் உங்கள் மாற்றத்திலிருந்தே தாருங்கள். Listen to your intuition, சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you so much for your time.